வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது கொஷின் அண்ட் ஆன்சர். நிறைய பேர் நிறைய கொஷின் என்னுடைய யூடியூப் கம்யூனிட்டி பாக்ஸில் கேட்டிருக்கிறீங்க. அதாவது இந்த யூடியூப் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா போஸ்ட்னு ஒன்று இருக்கும். அதில் போயிட்டு உங்ககிட்ட ஏதாவது கொஷின் இருந்துச்சு அப்படின்னா ரைஸ் பண்ணுங்கள். ஆல்மோஸ்ட் 450 கொஷின்ஸ் இது வரையும் வந்திருக்குது. நான் வந்து ஆல்மோஸ்ட் 150 கொஷினுக்கு வந்து ஆன்சர் பண்ணிட்டேன். ஸோ அதனோட கண்டினியூஷன் தான் இது. நிறைய பேர் கொஷின் கேட்டதுனால நான் வந்து நிறைய கொஷினுக்கு ஆன்சர் பண்ணலான்னு ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? அதுக்கப்புறமா நான் கொடுக்குற ஆன்சரில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ டைரெக்டாக வந்து கொஷினுக்கு போயிடலாம். செந்தில்குமார் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வந்திருக்குது. அதாவது ஜேபி இன்ஃப்ராடெக் 3 லட்சம் ரூபாய்க்கு லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாரு. இந்த ஸ்டாக் வந்து 2023ல வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க, அதாவது டீலிஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாரு. அதாவது ஒரு கம்பெனி வந்து டீலிஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா பிஃபோராக வந்து நோட்டீஸ் கொடுப்பாங்க, இந்த கம்பெனி வந்து இந்த டேட்லேருந்து டீலிஸ்ட் ஆக போகுது அப்படின்ட்டு. ஸோ டீலிஸ்ட் ஆகுது அப்படின்னா அந்த கம்பெனி ஷேர்ஸ் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா பெட்டர் அந்த டைமில் வந்து எக்ஸிட் ஆகிறது தான். அதாவது இன்றைக்கி Market முடியுது அப்படின்னா இன்றைக்கி ஓவர் நைட்டில் நான் வந்து டீலிஸ்ட் பண்ணுறேன்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ சம் பீரியட் முன்னாடி டீலிஸ்ட் சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து அவர் வந்து எக்ஸிட் ஆகலை, ஹோல்டு பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ வந்து அகைன் வந்து லிஸ்ட் ஆகிற வரையும் அவங்க வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். இல்லை அப்படின்னா அந்த கம்பெனிக்கு வந்து நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ராரை காண்டாக்ட் பண்ணி உங்ககிட்ட நீங்கள் வாங்கின அந்த ப்ரூஃப் எல்லாமே வந்து சப்மிட் பண்ணி அந்த ஷேர்ஸை வந்து ஃபிசிக்கலாக நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். அதாவது ஃபிசிக்கல் ஷேர்ஸாக வந்து நீங்கள் வந்து அதாவது சர்டிஃபிகேட்டாக நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அது வந்து என்னைக்கு வந்து லிஸ்டிங் ஆகுதோ அப்போ அந்த சர்டிஃபிகேட் வந்து கொடுத்து நீங்கள் வந்து ஆக்டிவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்த கொஷின் வந்து யார் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா சத்யராஜ் சிவா அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. How to find intrinsic value of a stock அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது ஒரு ஷேரோடைய உள்ளார்ந்த மதிப்பு என்ன அப்படின்ட்டு கேட்டுக்கிறாரு. அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க உள்ளார்ந்த மதிப்புனா ஃபேஸ் வேல்யூ தான் அதனுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூன்னு சொல்லுவாங்க. பட் அது கிடையாது. இன்ட்ரென்சிக் வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு சம் ஃபார்முலா இருக்குது. அதுக்கு வந்து ஏர்னிங்ஸ் பெர் Share இருக்கு தெரியணும். அதுக்கப்புறமா வந்து கேஷ் அவுட்ஃப்ளோ அதனுடைய டேட்டா தெரியணும். டிஸ்கவுண்டட் ரேட் அது என்னன்னு தெரியணும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சால் தான் அதனுடைய ஃபார்முலா யூஸ் பண்ணி இன்ட்ரென்சிக் வேல்யூ என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். ஒரு 3 ஃபார்முலா நான் வந்து Share பண்ணுறேன் உங்களுக்கு. நீங்கள் வந்து கூகுளில் போட்டு சர்ச் பண்ணிவிட்டு நீங்கள் அதனுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ என்ன அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். பட் இது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். ஓகேங்களா?
ஓகே, அதுக்கடுத்து வந்து கிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து கேட்டிருக்கிறாரு. அவர் என்ன கேட்டுக்கிறாரு அப்படின்னா, பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து லாங் டேர்முக்கு வந்து வாங்கலாமா? நீங்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்க, பட் அந்த டைமில் நான் மிஸ் பண்ணிட்டேன், இப்போ வாங்கலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இந்த பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் BSE வந்து நான் ஸ்டார்டிங் வந்து 2500 ரூபாயில் நேரில் இருக்கும்போது நான் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்தேன். அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்குது. நானும் எவ்வளவோ ரேட்டில் ரெக்கமெண்டேஷன் கொடுத்து கொடுத்து இன்னமும் நான் வந்து என்னுடைய லாங் டேர்ம் ஹோல்டில் இந்த ஸ்டாக் வந்து இருக்குது. ஆல்மோஸ்ட் 100% ரிட்டர்னுக்கு மேலே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஸ்டாக் வந்து நான் ரீசெண்டாகவும் ரெக்கமெண்டேஷன் கொடுத்தேன். இந்த Market கிராஷில் கூட 3800 வந்துச்சு. அப்போ நான் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்தேன். அதுக்கப்புறமா வந்து இந்த ஸ்டாக் வந்து 7000 நியர்லி போயிடுச்சு. 7000 போயிட்டு அங்கே வந்து ஸ்டாக் வந்து போனஸ் கொடுத்தாங்க. அதாவது 2:1 போனஸ் கொடுத்தாங்க. ஒரு ஷேருக்கு 2 Share போனஸ் கொடுத்தாங்க. இப்போ போனஸ் கொடுத்ததுக்கப்புறம் இந்த ஸ்டாக் வந்து இப்போ வந்து 2800 ரூபாய் இருக்குது. 2800 அப்படின்னு நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணும்போது இப்போ வந்து ஆல்மோஸ்ட் 8400 ரூபாய்க்கு நியர்லி வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எதனால் இது வந்து அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து இப்போ லிஸ்டிங் வர போகிறாங்க. நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சும் வந்து ஏறிட்டு இருக்குது. நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இப்போ வந்து அன்லிஸ்டட் ஷேர்ஸில் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா 1400, சாரி, நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து இப்போ வந்து அன்லிஸ்டட் ஷேர்ஸில் 2400 நியர்லி இருக்குது. ஸோ இது இப்போ ரீசெண்டாக 1 மந்த்தில் வந்து 1500 ரூபாயிலிருந்து 2400 ரூபாய்க்கு வந்துருச்சு. பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சை கம்பேர் பண்ணும்போது நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து சீப் வேல்யூ தான். ஓகேங்களா? அதனால தான் வந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சும் போயிட்டு இருக்குது, இதுவும் ஏறிட்டு இருக்குது. அதாவது NSDL IPO வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு CDSL எப்படி ஏறிட்டு இருக்குது அது மாதிரி. ஸோ இந்த ரேட்டில் நீங்கள் வந்து அக்ரெசிவாக பை பண்ண வேணாம். பட் ஒன்றோ ரெண்டோ நீங்கள் வந்து உங்கள் கேபிட்டலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பட் எவ்ரி 5% 10% இறங்கும்போது அகைன் வந்து அது வந்து ஆட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ரெடியாக இருக்கணும். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்த கொஷின் வந்து யார் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. நிறைய யூடியூப் சேனலை வந்து பார்க்குறேன். ஆனால் அதில் வந்து ஒரு கம்பெனியோடைய க்ரோத்து, ROCE இதை மட்டும் சொல்கிறாங்க. பட் ஒரு ஸ்டாக் வந்து ஹோல்ட் பண்ணோம் அப்படின்னா ஏதோ ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? இந்த ரெண்டு விஷயத்தை நான் வந்து பார்த்தா போதும், வேற எதையும் பார்க்கக்கூடாது அப்படின்னு கேட்டுக்கிறாரு. நச்சுன்னு ஒரு ரெண்டு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா நீங்கள் வந்து லாங் டேர்முக்கு ஷார்ட் டேர்முக்கு நீங்கள் வந்து ஸ்டாக் வந்து ஹோல்டு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கம்பெனியோடைய ROCE பார்க்க வேணாம், PE ratio பார்க்க வேணாம், EPS பார்க்க வேணாம், புக் வேல்யூ பார்க்க வேணாம், இது எதையுமே நீங்கள் வந்து பார்க்க வேணாம். ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் பாருங்கள்.
மூணே மூணு விஷயத்தை மட்டும் பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு அந்த கம்பெனி கிட்ட, அந்த ப்ரொமோட்டர்கிட்ட எவ்வளோ வந்து ஷேர்ஸ் இருக்குது, அவங்க வந்து எவ்வளோ வந்து ஸ்டேக் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். மோர் தென் 55% ஸ்டேக் இருக்குதா? Okay, first point clear. Second பாயிண்டாக வந்து அவங்க எதுவும் கடன் வாங்கியிருக்கிறாங்களா அப்படின்னு பாருங்கள். இல்லை கடனில் எதுவுமே இல்லை அப்படின்னா okay, second point clear. Third point வந்து அவங்க வந்து ஷேர்ஸ் வந்து இதை பிளட்ஜ் பண்ணிக்கிறாங்களா, அதாவது ஷேர்ஸை கொடுத்து கடன் வாங்கியிருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ப்ராஃபிட் வந்து கிராஜுவலாக க்ரோத்தாக கொடுத்துட்டு இருக்கிறாங்களா, ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் வந்து ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குதா, அதை மட்டும் பாருங்கள். இந்த பாயிண்ட் மட்டும் இருந்தால் போதும், மற்ற எதையுமே நீங்கள் வந்து பார்க்க தேவையில்லை. அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த ஸ்டாக்கோடைய பிஇ வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, 40-50 இருக்குது, 60-70 இருக்குது, இந்த ஸ்டாக்லாம் பை பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னும் நிறைய ஸ்டாக் வந்து பிஇ வந்து பிலோ 5 பிலோ 10லலாம் இருக்குது. இப்போ அந்த ஸ்டாக்லாம் என்னன்னு சொல்கிறது, அந்த ஸ்டாக்லாம் அப்படியே தானே இருக்குது. அதாவது பிஇ வந்து ஸ்டாக் ஏற ஏற தான் அந்த பிஇ வந்து ஏறும், அதாவது ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோ வந்து ஏறிட்டு இருக்கும். நிறைய ஸ்டாக் வந்து பிஇ வந்து 700 800லாம் இருக்குது, அது தெரியுங்களா? அதானி குரூப் ஆஃப் கம்பெனி வந்து இப்போ ரீசெண்டாக அந்த ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வர்றதுக்கு முன்னாடி அதானி குரூப் ஆஃப் ஸ்டாக்கோடைய பிஇ எல்லாமே வந்து பார்க்கும்போது எல்லாமே வந்து 500 500க்கு மேலே தான் இருந்துச்சு. ஸோ அப்போ அதுக்கு என்ன பண்ணுறது, அது ஏறிட்டே தானே இருக்குது. அப்படிங்கும்போது அதெல்லாம் நம்ம பார்க்க தேவையில்ல. நம்ம வந்து ஃபண்டமெண்டலாக ஸ்டாக் வந்து பை பண்ணுறோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட ப்ராஃபிட் கிராஜுவலாக கொடுத்துட்டு இருக்கிறாங்களா, கடன் வச்சுருக்கிறாங்களா, கம்பெனி ப்ரொமோட்டர்கிட்ட எவ்வளோ ஸ்டேக் இருக்குது, ஓகேங்களா, ஷேர்ஸ் எதுவும் பிளட்ஜ் பண்ணிக்கிறாங்களா, இதை பேசிக் இதை தெரிஞ்சால் போதும், ஸ்டாக் வந்து நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து ஷேக் முகமது அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்துருக்குது. PFC stock power finance corporation பற்றியே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கிறாரு. பவர் ஃபினான்ஸ் கார்பரேஷன் இது வந்து ஒரு கவர்மெண்ட் கம்பெனி, நவரத்னா கம்பெனி. இந்த ஸ்டாக்கை பற்றி சொல்லணும் அப்படின்னா லைக் 2024க்கு முன்னாடி நல்ல ஒரு ரேலியில் இருந்துச்சு. 150 ருபீஸ் வந்து 400 ருபீஸ் அரௌண்டு போச்சு. இப்போ 2024ல் வந்து 560 போயிட்டு இப்போ வந்து லைக் 400 ருபீஸில் அரௌண்டில் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. அதாவது இந்த ஸ்டாக்லாம் பொறுத்தவரையும் இது வந்து அதாவது சீசன் மாதிரி, ஒரு சீசன் வந்துச்சு அப்படின்னா நான் ஸ்டாப்பாக ஏறிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா வந்து படுத்துச்சு அப்படின்னா அப்படியே படுத்த படுக்கையாக இருக்கும். அந்த மாதிரி ஸ்டாக் தான் இதெல்லாம். ஸோ 2023ல் இதுக்கு வந்து சீசன் வந்துச்சு. 2023க்கு அப்புறம் இதுக்கு வந்து சீசன் வரல. ஏதாவது ஒரு சீசன் வரும்போது இது ஏறிட்டு இருக்கும். Government company, power finance corporation, REC, Coal India, இது எல்லாமே வந்து நான் ஸ்டாப்பாக ஏறிட்டு இருக்குன்னு வச்சுக்காங்களேன்.
ஓகே, அதுக்கு அடுத்த கொஷின் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா காசி ராஜா அப்படிங்கிற ஒரு ஐடி வந்திருக்குது. காரைக்குடியிலேருந்து கேட்டிருக்கிறாரு. Market இறங்கும்போது சுவிட்ச் பண்ணாமல் avoiding tax and exit load இது பண்ணாமல் மியூச்சுவல் ஃபண்ட் NAV வந்து லாக் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. Market இறங்கும்போது அதாவது இதுக்கு வந்து சம் டேக்ஸ் மீன்ஸ் வந்து சம் சார்ஜஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து NAV வந்து லாக் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்குது சுவிட்ச் பண்ணுறதுக்கு. அதை சுவிட்ச் பண்ணீங்க அப்படின்னா சம் பர்சன்ட் அது வந்து உங்களுக்கு வந்து சார்ஜ் எடுத்துக்குவாங்க. அதுக்கப்புறமா வந்து Market எப்போ ஏறுது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்போ வந்து அதை வந்து சுவிட்ச் மாற்றிக்கலாம். அதுக்கு அடுத்த கொஷினாக வந்து சென்னையிலேருந்து கேட்டிருக்கிறாங்க. ஷஹானா அப்படிங்கிற ஒரு ஐடி இருந்தது. மியூச்சுவல் ஃபண்டில் NAV and percentage என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. NAV அதாவது நெட் அசட் வேல்யூ ஏறுது அப்படின்னா அதுக்கு பேர் வந்து அவங்க வந்து பர்சன்டேஜில் தான் சொல்லுவாங்க, இத்தனை பர்சன்டேஜ் ஏறுது இறங்கிருக்குதுன்னு. பட் இவர் என்ன கேட்க வராருன்னு எனக்கு புரியல. ஓகே, அதுக்கடுத்து வந்து அக்னி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்திருக்குது. கடந்த 3 வருடமாக எஸ்ஐபியில் மாதம் 1000 5 ஃபண்டுகளில் 500 செலுத்தி வருகிறேன். எனது சந்தேகம், வருடம் முழு முதலீடு 10% அதிகரிக்கும் போது ஏற்கனவே உள்ள ஃபண்டுகளில் அதிகரிக்கலாமா இல்லை புதிய ஃபண்டில் தொடங்கலாமான்னு கேட்டுக்கிறாரு. ஏற்கனவே இருக்கிற ஃபண்டில் தான் நீங்கள் வந்து அதை வந்து ஆட் பண்ணணும். இப்போ வந்து மாதத்துக்கு 1000 ரூபா பண்ணிட்டு இருக்கிறீங்க, அடுத்த வருஷத்துலேருந்து இன்னும் ஒரு 10% இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னா 1100 ரூபாயா பண்ணுறீங்க அப்படின்னா அதே ஃபண்டில் தான் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுறதும் பெட்டராக இருக்கும். ஓகேங்களா?
வாவ், இந்த இன்ஃப்ளூயன்சருக்கு 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஆமா, அதனால தான் நான் இவர் சொல்ற டிப்ஸ்ல பணம் போட போறேன்.
அதிக ஃபாலோயர்ஸ் இருந்தா அவர் சொல்ற நிதி ஆலோசனையும் சரியாயிடுமா?
ஆனா அவர் இலவசமா ஆலோசனை சொல்றாரே.
யோசிங்க. இலவச ஆலோசனைக்கு பின்னாடி அவருக்கு வேற ஏதாவது பலன் இருந்தா? மின்னுவதெல்லாம் பொன்னல்லன்னு சொல்லுவாங்க.
அதுவும் கரெக்ட் தான்.
ஆலோசனையை ஃபாலோவர்ஸை பார்த்து இல்ல, திறமையை பார்த்து கேளுங்க. அதோட SEBI registered investment advisor கிட்ட மட்டும் கேளுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஸ்டின் இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணிட்டேன். நான் கொடுத்த ஆன்சர்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.